தமிழ்நாட்டு அரசியல் களத்துல ஒவ்வொரு அரசியல் கட்சி தலைவர்களுக்குமே முதல்வர் ஆகணும் அப்படிங்கிற ஆசை இருக்கும். ஆனா அதற்கான உழைப்பும் அதிநுட்பமான அறிவும் யாருக்கு இருக்கோ அவர்களால் தான் அந்த பதவி அடைய முடியும். அப்படிப்பட்ட ஒரு அரசியல் தலைவராக நாம் தமிழர் கட்சியின் தலைவர் ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் தன்னை தனித்த ஒரு முதல்வர் வேட்பாளராக தமிழ்நாட்டு மக்களிடையே அறிமுகப்படுத்தினார். அந்த அளவுக்கு பதினெட்டு வயது இளைஞன் முதல் எண்பது வயது தாத்தா வரைக்கும் சீமான் அப்படிங்கிற ஒரு அரசியல் தலைவர் தமிழ்நாட்டில் இருக்கிறாரு. அவர் எந்த கட்சி கூடயும் கூட்டணி போக மாட்டாரு, தனித்து நிற்பாரு அப்படிங்கிற ஒரு அறிமுகம் மக்களிடையே இருக்கு. ஆனா இப்போ இருக்கக்கூடிய அரசியல் சூழல்ல இந்த மாதிரியான ஒரு அறிமுகமும் நாம் தமிழர் கட்சியின் தமிழ் தேசிய கொள்கையும் மட்டுமே சீமான இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல முதல்வர் ஆக்கிருமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கதான் செய்யுது. நம்மை போன்ற பல தமிழ் தேசியர்களுக்கு தமிழ் தேசிய கருத்தியல் ஊடாக சீமான் அவர்கள் முதல்வர் ஆகணும் அப்படிங்கிற ஒரு ஆசை இருந்தாலும் அதற்கு இன்னும் ஐந்தோ பத்தோ ஆண்டுகள் பிடிக்கலாம் அப்படிங்கறதுதான் உண்மையான கள நிலவரம். ஆனா சீமான் அவர்கள் முதல்வர் ஆகிட்டாருன்னா அதன் பிறகு தமிழ் தேசிய கருத்தியலை வெகு சுலபமாக தமிழ்நாடு முழுவதும் பறைசாற்றிடலாம். அந்த அளவுக்கு அனைத்து ஊடகங்களும் சரி, அனைத்து பத்திரிகைகளும் சரி நாம் தமிழர் கட்சியின் கட்டுப்பாட்டுல இருக்கும். வெகு விரைவா மக்களுக்குள் தமிழ் தேசிய கருத்தியலை கொண்டு போயிடலாம். அதன் பிறகு நாம் தமிழர் கட்சியின் ஆட்சி தான் தொடர்ந்து இருக்கும். சோ தமிழ் தேசிய கருத்தியலின் பால் நாம் தமிழர் கட்சி இப்போதைக்கு சீமான முதல்வர் ஆக்க முடியுமா அப்படின்னா அதுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கெல்லாம் முடியாது அப்படிங்கறதுதான் உண்மை. சோ அதை கருத்தில் கொண்டு சீமானின் ஆதரவாளர்கள் பலரும் பின்னணியில படுபயங்கரமான ஒரு சில வேலைகள்ல ஈடுபட்டு இருக்கிறாங்க. நமக்கு ரெட்டிகள் நிறுவனம் தெரியும். அவர்கள் முழுக்க முழுக்க தமிழ்நாட்டு அரசியல் களத்தை குறித்த பல டேட்டாக்களை ரொம்ப துல்லியமா இதுவரை நடந்த தேர்தல்களை வைத்து, மக்கள் வாக்களித்த பேட்டர்ன்ஸை வைத்து, நாம் தமிழர் கட்சிக்கு அவர்கள் அளித்த ஆதரவை வைத்து ஒரு டேட்டாவை எடுத்திருக்காங்க. ஆனா இன்னொரு புறம் ஐயா ரவீந்திரன் துரைசாமி அவர்களுடைய டீமும் இப்போ சீமானுக்காக களத்தில் இறங்கியிருக்காங்க. ஆனா அவர்கள் வேறு விதமாக களத்தில் இறங்கியிருக்காங்க. சீமான் அவர்களை முதல்வராக்குறதுக்கான ஒரு கருத்துருவாக்கத்தை தமிழ்நாட்டில் உள்ள பெரும்பாலான தமிழ் தலைவர்கள் மத்தியில ஏற்படுத்துறதுக்கான ஒரு வேலையில இறங்கியிருக்காங்கிற ஒரு தகவல் வருது. இதே மாதிரியான ஒரு அண்டர் கிரவுண்ட் வேலையில ஐயா ரவீந்திரன் துரைசாமி அவர்கள் கடந்த ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னாடி நடிகர் ரஜினிகாந்த் அவர்களுக்காக களம் இறங்கியிருந்தார். அப்போ ரஜினி நான் அரசியலுக்கு வர்றேன், கண்டிப்பா வந்து சிஸ்டத்தை மாத்துவேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அப்போ ரவீந்திரன் துரைசாமி அவர்கள் பல முன்னணி தலைவர்கள் ஐயா டி டி வி தினகரன்ல இருந்து பல முன்னணி தலைவர்களிடம் ரஜினிகாந்தை முதல்வராக்குறதற்காக ரஜினிகாந்த் என்கிற ஒரு குடையின் கீழ் அவர்களை கொண்டு வருவதற்கான முயற்சியில ஈடுபட்டிருக்காங்க. அப்போ ரஜினிகாந்த் ஓகே சொல்லி வந்திருந்தா நிச்சயமாக திமுகவுக்கு எதிராக ஒரு வலிமையான கூட்டணியை கூட அமைத்திருக்க வாய்ப்பு இருக்கு. ஆனா இப்போ திமுகவுக்கு எதிராக நிச்சயமாக ஒரு வலிமையான கூட்டணி அமைத்தா மட்டும்தான் திமுகவை வீழ்த்த முடியும் அப்படிங்கிற ஒரு நிலை இருக்கு. அதை ரொம்ப டேலண்டா தன்னுடைய ஐம்பது ஆண்டு கால அரசியல் அறிவை கொண்டு ஐயா ரவீந்திரன் துரைசாமி அவர்கள் திட்டம் தீட்டிட்டு இருக்கிறாரு. இதுல சீமான முன்னிலைப்படுத்தி அவருக்கு கீழே பல தமிழ் தலைவர்களையும் சீமான் அப்படிங்கிற குடையின் கீழே கொண்டு வந்து திமுகவை வீழ்த்துறதற்கான ஒரு திட்டத்தை போட்டுட்டு இருக்கிறாரு. அறுபது வயதுக்குள் சீமான் அவர்கள் முதல்வர் ஆகிட்டா மிகப்பெரிய அளவு தமிழ்நாட்டை ஒரு மாற்றத்துக்கு கொண்டு வரலாம். அதற்கான வேலையில ஐயா ரவீந்திரன் துரைசாமி போன்றவர்கள் ஈடுபடுவது அப்படிங்கிறது நிச்சயமாகவே நமக்கு மகிழ்ச்சிகரமான ஒரு விடயம். அதுல ரவீந்திரன் துரைசாமி வென்று காட்டிவிட்டார் அப்படின்னா நிச்சயமாகவே தமிழ்நாட்டு அரசியல் களத்துல மட்டும் இல்ல, இந்திய அரசியல் களத்திலேயே ஒரு கிங் மேக்கராக ரவீந்திரன் துரைசாமி அவர்கள் வரலாற்றுல இடம் பிடிப்பார் அப்படிங்கிறதுலயும் மாற்று கருத்துல. நன்றி, வணக்கம்.